எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். வானத்தையும் பூமியும் நிரப்புகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தாம் அபிஷேகம் பண்ணினவனுக்கு அடைக்கலமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். உண்மையானவனை தற்காப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். இடும்பு செய்கிறவனுக்கு பூரணமாய் பதிலளிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். இருதயங்களை உருவாக்கிய செயல்களை எல்லாம் கவனிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். அவனவன் செய்கைக்கு தக்கதாய் பலனளிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தமக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி விடுவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமது நாமத்துக்கு பயப்படுகிறவர்களின் சுதந்திரத்தை எனக்கு தந்ததுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு சமீபமாய் இருக்கும் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை ரட்சிக்கிறீர் உமக்கு ஸ்தோத்திரம். நீரே காரியத்தை வாய்க்க பண்ணுகிறீர் உமக்கு ஸ்தோத்திரம். வல்லமை தேவனுடையது என்றீரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜெபத்தை கேட்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். முழங்கால் யாவும் முடங்கும், நாவு யாவும் தேவன் என்று அறிக்கை செய்யும், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உமது கிரியைகளினால் பூமி திருப்தியாய் இருக்கிறது, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். பூமி உம்முடைய பொருள்களினால் நிறைந்திருக்கிறது, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் பூமியின் ரூபத்தை புதிதாக்குகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். தேவரீர் பூமியை விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். ஆமென்.